வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் மக்கள் விருப்பம் செய்திகள். ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று மாலை ஆறு மணியளவில் சென்னை அண்ணா சாலையில் T N zero nine C T இருபத்தெட்டு எண்பத்தி நாலு என்று என்ற பதிவு எண் கொண்ட பொதுமக்கள் பயன்படுத்தும் auto ஒன்று புகையை கக்கியவாறு சென்று கொண்டிருந்தது. அந்த வாகனத்தின் அருகே சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அனைவரும் முகம் சுளித்து சென்றதை நம்மால் பார்க்க முடிந்தது. நாம் புகை கக்கி சென்ற அந்த வாகனத்தின் அருகே போய் பல பேருக்கு உங்கள் வண்டியில் வரும் புகை ஆபத்தை விளைவிக்கிறதே என கேட்டதற்கு அந்த வாகன ஓட்டுநர் தகாத வார்த்தைகளால் சென்னை பாஷையில் பேசியதை நம்மால் படம் பிடிக்க முடியவில்லை என வருத்தம் அளிக்கிறது. காவல்துறையின் அஜாக்கிரதையே இதற்கு எல்லாம் காரணம். அன்புடன் உங்கள் தாமு தர்மராஜா.